அஸ்ஸலாமு அலைக்கும். வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வ பரக்காத்துஹு. சூரிய சந்திர கிரகணங்கள் ஏற்பட்டால் இறை தியானத்தில் ஈடுபடுங்கள். இறைவனிடமே இறைஞ்சுங்கள். அவன் பெருமையையும் புகழையும் பாடுங்கள். தான தர்மங்கள் செய்யுங்கள். இந்த நற்செயல்களால் இறைவன் துன்பங்களையும் ஆபத்துகளையும் அகற்றுகின்றான். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், சூரியனும் சந்திரனும் இறைவனின் இரண்டு சான்றுகளாகும். யாராவது மரணம் அடைந்தால் அல்லது பிறந்தால் அதன் காரணமாக அவற்றில் கிரகணம் பிடிப்பதில்லை. அவற்றில் கிரகணம் ஏற்படுவதை நீங்கள் கண்டால் வல்ல இறைவனையே அழையுங்கள். அவனிடமே பிரார்த்தனை செய்யுங்கள். மேலும் அவனுக்காகவே தொழுங்கள். சூரியனையும் சந்திரனையும் விட்டு கிரகணம் அகலும் வரை இறை தியானத்தில் ஈடுபட்டிருங்கள். அறிவிப்பாளர் முக்கீரா பின் ஜுவைப் ரலி அவர்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். சூரிய கிரகணம் ஏற்பட்டால் மஸ்ஜிதில் ஜமாத்துடன் கூட்டாக தொழுங்கள். ஆனால் இந்த தொழுகைக்காக பாங்கோ அல்லது இக்காமத்தோ கூறாதீர்கள். மற்ற வழிமுறைகள் கொண்டு மக்களை திரட்டிக் கொள்ளுங்கள். சந்திர கிரகணம் ஏற்பட்டால் அப்பொழுது தனிமையில் நஃபில் உபரி தொழுகைகளை தொழுது கொள்ளுங்கள். ஜமாத்தாக கூட்டாக தொழாதீர்கள். சூரிய கிரகத்தின் போது ஜமாத்துடன் கூட்டாக 2 ரக்காத்து நஃபில் உபரி தொழுகை தொழுங்கள். அதில் திருக்குர்ஆன் வசனங்கள் கொண்டு நீண்ட கிராத்து ஓதுங்கள். சூரிய கிரகணம் முடியும் வரை தொழுகையில் ஈடுபட்டிருங்கள். உரத்த குரலில் கிராத்து ஓதுங்கள். அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழ்ந்த காலத்தில் ஒருமுறை சூரிய கிரகணம் ஏற்பட்டது. தற்செயலாக அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் இளைய மகனார் இப்ராஹிம் ரலி அவர்கள் காலமாகி விட்டார்கள். மக்கள் கூறத் துவங்கினார்கள், முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மகனார் இப்ராஹிம் ரலி அவர்கள் காலமானதால் சூரிய கிரகணம் ஏற்பட்டிருக்கிறது. அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்களை திரட்டினார்கள். 2 ரக்காத் தொழுகை தொழ வைத்தார்கள். இந்த தொழுகையில் நீண்ட கிராத்து ஓதினார்கள். இரண்டாவது அத்தியாயமான அல் பகரா அளவுக்கு நீண்ட கிராத்து ஓதினார்கள். மேலும் ருக்குவும் சுஜூதும் மிக நீளமாக செய்தார்கள். தொழுகை முடிந்த போது சூரிய கிரகணமும் முடிவுற்றது. அப்போது மக்களிடம் சென்று உரையாற்றினார்கள். சூரியனும் சந்திரனும் இறைவனின் இரு சான்றுகளாகும். ஒருவர் மரணம் அடைவதால் அல்லது பிறப்பதால் அவற்றில் கிரகணம் பிடிப்பதில்லை. மக்களே, இத்தகைய நிலைகள் ஏற்பட்டால் இறை தியானத்தில் நீங்கள் ஈடுபடுங்கள். அவனிடமே பிரார்த்தனை செய்யுங்கள். அவனுடைய புகழும் பெருமையும் பாடிய வண்ணம் இருங்கள். தொழுங்கள், தான தர்மம் செய்யுங்கள். ஆதாரம் புகாரி, முஸ்லிம். அப்துர் ரஹ்மான் பின் சமுரா ரலி அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காலத்தில் ஒரு முறை சூரிய கிரகணம் ஏற்பட்டது. அப்போது நான் மதினா மாநகருக்கு வெளியே அம்பு எய்து கொண்டிருந்தேன். கிரகணம் ஏற்பட்டவுடன் அம்பு எய்து கொண்டிருப்பதை நான் நிறுத்திவிட்டேன். இந்த கிரக நிகழ்வின் போது அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வாறு செயல்படுகின்றார்கள் என்று பார்க்க வேண்டும் என்பதற்காக அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சமூகத்தில் வருகை தந்தேன். அப்போது அண்ணல் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரு கைகளையும் உயர்த்தி இறைவனுக்கு துதி பாடுவதிலும் தஸ்பீஹ் ஓதுவதிலும் இறை பெருமையை பறைசாற்றுவதிலும் மேலும் பிரார்த்தனை புரிவதிலும் ஈடுபட்டிருப்பதை கண்டேன். பிறகு அவர்கள் 2 ரக்காத் தொழுகை நடத்தினார்கள். அதில் 2 நீண்ட அத்தியாயங்களை ஓதினார்கள். சூரிய கிரகணம் நீங்கும் வரை இத்தகைய இறை தியானத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். நபி தோழர்களும் இத்தொழுகையை தொழுதார்கள். ஒருமுறை மதினா மாநகரில் கிரகணம் ஏற்பட்டது. அப்போது அப்துல்லா பின் ஜுபைர் ரலி தொழுகை நடத்தினார்கள். மற்றொரு முறை கிரகணம் ஏற்பட்ட போது அப்துல்லா பின் அப்பாஸ் ரலி மக்களை திரட்டினார்கள். ஜமாத்துடன் கூட்டாக தொழுகையை நிறைவேற்றினார்கள். சூரிய கிரகண தொழுகையின் போது முதல் ரக்காத்தில் திருக்குர்ஆனின் முதலாவது அத்தியாயமான அல் ஃபாத்தியாவுக்கு பின் 29வது அத்தியாயமான அல் அன்கபூத் ஓதுங்கள். இரண்டாவது ரக்காத்தில் 30வது அத்தியாயமான அர் ரூம் ஓதுங்கள். இந்த அத்தியாயங்கள் ஓதுவது நபி வழியாகும். ஆனால் இதைத்தான் ஓத வேண்டும் என்ற கட்டாயம் எதுவுமில்லை. மற்ற அத்தியாயங்களையும் ஓதலாம். சூரிய கிரகண தொழுகையை ஜமாத்தாக கூட்டாக நடத்தும் போது பெண்கள் சேர விரும்பினால் அவர்களை சேர்த்துக்கொள்ள வசதி இருந்தால் அவசியம் சேர்த்து கொள்ளுங்கள். குழந்தைகளையும் இந்த தொழுகைகளில் கலந்து கொள்ள ஆர்வமூட்டுங்கள். இதனால் ஏகத்துவ கொள்கை அவர்களுடைய உள்ளங்களில் ஆழப்பதியும். மேலும் ஏகத்துவத்துக்கு மாற்றமான எந்த கருத்துக்களும் அவர்கள் மனதில் எழாது. சரியத்து சட்டத்தில் எந்த நேரங்களில் தொழுகை நடத்தக்கூடாது என்று தடை இருக்கிறதோ, அதாவது சூரிய உதயத்தின் போது, சூரிய அஸ்தமனத்தின் போது, நடு உச்சியிலிருந்து சூரியன் சாயும் நேரங்களில் சூரிய கிரகணம் ஏற்படும் போது தொழாதீர்கள். ஆயினும் இறை தியானத்திலும் இறைவனுடைய துதி பாடுவதிலும் ஈடுபடுங்கள். ஏழை எளியோருக்கு தானம் தர்மம் அளியுங்கள். சூரியன் உதயமாகும் நேரம் முடிந்துவிட்டாலும் நடு உச்சியிலிருந்து சாயும் நேரம் வந்துவிட்டாலும் கிரகணம் தொடர்ந்தால் அப்போது மேற்சொன்ன நற்செயல்களுடன் கிரகண தொழுகையையும் நிறைவேற்றுங்கள். இறைவனுக்கு அஞ்சுவோம், இறைவனின் கட்டளைக்கு கீழ்ப்படிவோம். அல்ஹம்துலில்லாஹ்.